Welcome to Poojiga electronics. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கடைக்கு வந்து ஒரு இண்டெக்ஸ் 32 இன்ச் டிவி சர்வீஸ்க்கு வந்தது. இந்த டிவியில் என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, டிஸ்பிளே வீணாக போச்சு. இதில் இருக்கிற போர்டு மட்டும் நல்லா இருக்குது. இப்போ இந்த போர்டை வச்சு நம்ம வேறு டிஸ்பிளே மாற்றி போட முடியாது. காரணம் பார்த்தீங்கன்னா, இது வந்து BOE N80 model. இந்த டிஸ்பிளே இப்போ கிடைக்கிறது கிடையாது. அதனால் இந்த போர்டு பார்த்திங்கன்னா வேறு டிஸ்பிளேக்கும் மேட்ச் ஆகாது. அதனால் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, எல்ஜி டிஸ்பிளே மாற்றிட்டு அதை வந்து எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுபோல் கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, Onida TV, VU TV, Intex TV இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே வந்த டிவிலலாம் இது மாதிரி ப்ராப்ளம் வரும். டிஸ்பிளே வந்து வீணாக போயிடும், டிஸ்பிளே எங்கேயுமே கிடைக்காது. அதே போல் அந்த மதர் போர்டில் அந்த டிஸ்பிளே மட்டும்தான் போட முடியும், வேறு எதுவும் போட முடியாது. இப்போ ஒரு 32 இன்ச்சு டிவி போர்டு வாங்கி மாட்டிட்டா ஈஸியாக போட்டு நினைப்பீங்க, அதான் முடியாது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிவியில் 6 வோல்ட் எல்இடி 2 ஸ்டிப்பு போட்டிருப்பாங்க. அதில் வந்து 5 LED 5 LED வரும். மொத்தம் 5 தார் 60 வோல்ட் எடுக்கும். ஆனால் இந்த 32 இன்ச்சு காம்போ போர்டில் பார்த்தீங்கன்னா 35 வோல்ட்லேருந்து 60 வோல்ட்டு தான் வரும். அதனால் backlight வந்து அந்த புது போர்டுக்கு மேட்ச் ஆகாது. அப்போ இதுவும் போச்சா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 43 இன்ச்சு டிவி போர்டு தான் செட் ஆகும். ஏன்னா 32 இன்ச்சு போர்டு பார்த்திங்கன்னா இந்த பேக்லைட்டுக்கு சப்ளை செட் ஆகாது. 43 இன்ச்சு backlight சப்ளை வந்து செட் ஆகும். இருந்தாலும் 43 இன்ச்சு டிவி வந்து போர்டு போடலாம். அதிலே ஒரு சிக்கல் இருக்குது. இப்போ 32 இன்ச்சு டிவியில் பார்த்தீங்கன்னா 33 வோல்ட்டு இல்லை 66 65 வோல்ட்டு தான் வரும். இதே பார்ட் 3 காம்போ போர்டில் சப்ளை வந்து எவ்வளோ வரும் பாருங்கள், 65 வோல்ட்டு டு 100 வோல்ட் வரும். இது வந்து நமக்கு தேவையான சப்ளை கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் நம்ம இந்த போர்டு தான் போட்டு ஆகணும்னா, சப்போஸ் நம்ம ஆல்ரெடி இருந்ததுனாக்கா நம்ம என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்கள், டிரைவரில் பார்த்தீங்கன்னா ஆம்பியர் 3 ரெஜிஸ்டர் போட்டு தனியாக ஆம்பியர் ஏற்றுறது. அது இப்போ நம்ம என்ன பண்ணால் ஒரு ரெஜிஸ்டர் 2 ரெஜிஸ்டர் அது மாதிரி ரிமூவ் பண்ணி, ரிமூவ் பண்ணி நம்ம ஆம்பியரை குறைச்சி இந்த போர்டே போட்டு ரெடி பண்ணலாம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை போடக்கூடாது. காரணம் பார்த்திங்கன்னா நான் போடலை. ஏன்னா backlight பார்த்திங்கன்னா அதிகமாக ஹீட் ஆகி சீக்கிரமாக வீணாக போகிறது வாய்ப்பு இருக்கும். அதனால் இந்த 43 இன்ச்சு டிவி கிட்ட தூக்கி கொடுத்துட்டு இதே 32 இன்ச்சு டிவி வந்து நான் இந்த டிவி இந்த கிட்ட வந்து இந்த டிவியில் போட்டு செட் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் யோசிக்கலாம், என்ன தான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு செட் பண்ண முடியாதுன்னு சொன்னீங்க, ஏன் மறுபடியும் இதில் போட போகிறீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம backlight பார்த்திங்கன்னா உள்ளார 6 வோல்ட் எல்இடி தான் இருக்கும். நம்ம அந்த எல்இடி தூக்கி போட்டுட்டு 3 வோல்ட் எல்இடியை நம்ம மாற்றி சப்ளை வந்து ஓரளவுக்கு கொண்டு வரலாம். அதாவது பார்த்திங்கன்னா 35 வோல்ட்லேருந்து 65 வோல்ட்டுக்கு உள்ளே எரிகிற மாதிரி நம்ம செட் பண்ணி கொடுக்க போகிறோம். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, இதே வந்து நம்ம வந்து இந்த 32 வோல்ட்லேயே பார்த்திங்கன்னா அந்த 6 வோல்ட் எல்இடி இருந்தால் நம்ம வந்து டிரைவர் வச்சு சரி பண்ணி கொடுக்கலாம். உள்ளே இருக்கிறது பார்த்திங்கன்னா 6 வோல்ட் எல்இடின்றதுனால உங்களுக்கு வந்து சப்ளை அதிகமாக எடுக்கும், ஆம்பியரும் அதிகமாக எடுக்கும். அதனால் எப்படியா இருந்தாலும் ஹீட் ஆகும், நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த முயற்சியை நம்ம கை விட்டுட்டு இதில் வந்து 3 வோல்ட் எல்இடியை மாற்றி கொடுக்க போகிறேன். இது எப்படி மாற்றி கொடுக்குறேன், எப்படி டெஸ்ட் பண்ணுறது தான் பார்த்து முழுமையாக தெரிஞ்சுங்க.
இப்போ நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா அதே 5 LED 3 volt வேணும், 2 ஸ்டிப்பு வேணும். நம்ம மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா கரெக்டாக கிடைக்காது. ஏன்னா 6 வோல்ட்டில் வந்து ஒரு மாதிரியாக மாறும், 3 வோல்ட்டில் வந்து ஒரு மாதிரியாக மாறும், ஹோல்ஸ் போட முடியாது. அதே போல் பார்த்திங்கன்னா லைட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தெரியும். அதனால் நம்ம வந்து அப்படியே ஃபிக்ஸ் பண்ண முடியாது, இது கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும். அது எப்படி பண்ணுறேன்னு நீங்கள் கரெக்டாக வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுங்க. கிடைக்காத பட்சத்தில் கண்டிப்பாக அப்படி தான் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம இல்லாதது ஆல்ட்ரு தான் பண்ண போகிறோம். அதனால் பழைய எல்இடி எடுத்துகிட்டு புதுசாக ஒரு எல்இடி வாங்கிட்டு பின்னாடி வச்சு நல்லா டைட் பண்ணணும். அப்படி இல்லை டேப் போட்டு ஒட்டிக்கலாம். நான் அப்படி தான் செய்கிறேன். இப்போ வந்து வேறு வேறு வழியே இல்லாததுக்கு இது மாதிரி ஆல்ட்ரு பண்ணலாம். ஏன்னா பழைய எல்இடி வந்து நம்ம போட்டு நம்ம ஆல்ட்ரு பண்ணும்போது பழைய எல்இடி ஆல்ரெடி இருக்கும், அது உடனே ரிப்பேர் ஆகும். இருந்தாலும் ஹீட் அது பின்னாடி பார்த்திங்கன்னா டிவி பின்னாடி அதிகமாக ஹீட் ஆகும். அப்போ வந்து இந்த பல்பெல்லாம் அப்படியே பர்ன் ஆகி கீழே குட்டிக்கும். அதனால் ரிப்பீட் வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் புதுசாகவே மாற்றுறேன். ஏன்னா போர்டு மாத்திரம், டிஸ்பிளே மாத்திரம், அடுத்தது பார்த்திங்கன்னா பேக் லைட்டு மாற்றுறோம். அப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் வந்து கை வைக்காத ஓடும். இதே நம்ம ஏதாவது ஒன்று பழசு விட்டுட்டு அதிலே விட்டுட்டுனா கண்டிப்பாக வந்து ரிப்பீட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் வந்து பேக் லைட்டே மாற்றுறேன். இப்போ 6 வோல்ட்டு எல்இடி ஸ்டிப் எடுத்துகிட்டு 3 வோல்ட்டு எல்இடி ஸ்டிப்பு தான் இதில் செட் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கவனமாக பாருங்கள். நம்ம வந்து சப்ளை வந்து குறைக்கிறதுக்காக இப்போ அந்த காம்போ போர்ட்லேயே 32 இன்ச்சு காம்போ போர்ட்லேயே ரெடி பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து எல்இடியை மாற்றுறோம். அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா சப்ளை வந்து backlight டிரைவர் சப்ளை வந்து அது பொருந்தாது. நம்ம பொருந்த வைக்கிறது தான் இது மாதிரி எல்இடி வந்து நம்மளுக்கு தேவையான எல்இடி நம்ம வாங்கி செட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாக் பார்த்தீங்கன்னா பழைய எல்இடி தாங்குற மாதிரி தான் ஜாக் இருக்கும். இதே போல் சைனா எல்இடியில் பார்த்தீங்கன்னா இந்த எண்டில் தான் வந்து அந்த ஜாக் சொருகிற மாதிரி இருக்கும், ஒயர் எட்டாது. அதுக்காக 2 கனெக்டர் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கட் பண்ணிவிட்டு சீரீஸில் போட போகிறோம். அதாவது ஒரு கிரவுண்ட் பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஸ்டிப்பில் கிரவுண்டு, இன்னொரு ஒயர் ரெட் ஒயர் பார்த்திங்கன்னா இது வந்து ரைட் சைடில் ப்ளஸில் கொடுக்க போகிறோம். இது வந்து நம்ம அங்கே தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து ஒயர் எட்டலைன்னா சப்போஸ் ஒரு பக்கமாக சுரண்டிட்டு கூட அதை ஒயர் எட்டுற அளவுக்கு நம்ம சுரண்டி அந்த லைனை சேஸ் பண்ணிவிட்டு அங்கேயே சால்வ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ ஒரு ஸ்டிப்பில் வந்து கரெக்டாக லைன் வரும், ஒரு ஸ்டிப்பில் வராது, பல்பில் போயிட்டு சீரீஸில் வரும். ஒரு ஸ்டிப்பில் பார்த்திங்கன்னா நேராக வந்து ஸ்ட்ரைட்டாகவே வந்துடும். அதனால் இந்த ஸ்டிப்பில் பார்த்திங்கன்னா அதுமாதிரி ஸ்ட்ரைட்டாக வரல. அப்போ எடுத்த உடனே பல்புக்கு போயிட்டு சீரீஸில் போகுது. அதனால் அந்த முயற்சி நான் கைவிட்டுட்டேன். இப்போ ஒரு ஒயர் ஜாயின் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி சால்ட்ரிங் பண்ண முன்னாடி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த எண்டெல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா அது தூசு படிஞ்ச மாதிரி இருக்கும், சால்ட்ரிங் சரியாக ஒட்டாது. நமக்கு தெரியும் நம்ம சால்ட்ரிங் பண்ணி தான் நினைப்போம், ஆனால் அது அப்படி ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது வந்து பல்பு ஹீட்டாக வரதுனால உடனே வந்து ரிப்பீட் வரும், ஒயர் வந்து பார்த்திங்கன்னா பிடிங்கின்னு கீழே விழுந்துடும். அதனால் இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுரண்டி கத்தியால் சுரண்டிட்டு அதுக்கப்புறம் சால்ட்ரிங் ரெண்டு பக்கமும் சால்ட்ரிங் வச்சுட்டு தான் நம்ம வந்து இதை சால்ட்ரு பண்ணணும். ஏன்னா இதுக்கு முன்னே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து backlight மாற்றினாங்க, உடனே ரிப்பேர் ஆகிடுச்சு சொல்லுவாங்க. அது காரணம் வந்து backlight கிடையாது. இது மாதிரி ஒயர் வந்து கண்டிப்பாக கீழே விழுந்துட்டு இருக்கும், அது சரியாக சால்டர் ஆகிருக்காது. அதனால் இதுவும் ஒரு காரணம் தான். இதை வந்து நம்ம கரெக்டாக கவனமாக பார்க்கணும். அடுத்தது இப்போ வந்து நம்ம சீரிஸ் பண்ண போகிறோம். அதாவது ஒரு தனியாக ஒரு ஒயர் எடுத்து ஃபஸ்ட்டு எல்இடியில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸும் ரெண்டாவது எல்இடியில் பார்த்தீங்கன்னா மைனஸும் கொடுத்துடணும். இப்போ இந்த பக்கத்தில் வந்து மெயினாக போர்டுலேருந்து வர ப்ளஸ் வந்து இங்கே கொடுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா போர்டுலேருந்து வர மைனஸ் வந்து இந்த பக்கம் கொடுக்கணும். அவ்வளோதான், சீரிஸ் ஆகிடும். இப்போ வந்து ஒரே ஒயர் தான், ரெண்டு ஒயர் தான், நம்ம ரெண்டு கனெக்ட் எடுத்தாச்சு. சென்டரில் எக்ஸ்ட்ரா ஒரு ஒயர் போட்டிருக்கோம், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஒயர் ஜாயின் பண்ணும்போதும், அதாவது ஒயர் வந்து இது மாதிரி சால்ட்ரிங் பண்ணும்போதும் இது வந்து நம்ம வந்து டிஸ்பிளே பிரிக்கணும், ஏகப்பட்ட வேலை இருக்குது. அதனால் முறையாக பண்ணணும். சப்போஸ் வந்தது போனது நம்ம சால்ட்ரிங் பண்ணாக்கா மறுபடியும் டிஸ்பிளே கட்டணும், மறுபடியும் ஸ்டிப்பு ஏகப்பட்டது வேலை இருக்கும். அதனால் இந்த வேலையை மட்டும் கரெக்டாக செய்யுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் டிவி பிரிக்க போகிறது கிடையாது. பின்னாடி எதனா ப்ராப்ளம் இருந்தால் கூட, அதாவது போர்டில் ப்ராப்ளம் இருந்தால் கூட நம்ம கைட்டி சரி பண்ணிக்கலாம். இது வந்து உள் வேலைன்றதுனால எல்லாம் பக்காவாக ப்ராப்பராக செஞ்சுட்டு ஜாயின் பண்ணுற இடத்துல அழகாக சால்ட்ரிங் மறுபடியும் சால்ட்ரிங் பண்ணிவிட்டு டேப் அடித்து பக்காவாக வைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து டெஸ்ட்டு பண்ணிடணும். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் செக் பண்ணணும். அதுக்கப்புறம் போர்டில் போட்டு டெஸ்ட் பண்ணியிருந்தால் நம்ம வந்து இந்த வேலையை வந்து சுத்தமாக முடிக்கணும். இப்போ செக்கரில் செக் பண்ணுறேன், எல்லா எல்இடி க்ளீனாக எரியுது. அதுக்கப்புறம் இதை அழகாக பேக் பண்ணிவிட்டு நம்ம வந்து போர்டு மெயின் போர்டை செட் பண்ணிவிட்டு மெயின் போர்டில் கரெக்டாக backlight எரியுதான்னு பார்க்கணும். ஏன்னா சப்போஸ் நம்ம செட் பண்ணது வந்து செட் ஆகலைன்னா அது நம்ம டிவி ஆன் பண்ணும்போது ஒரே ஒரு பிளிங்கிங் மட்டும் வந்து போயிடும். அதுக்கப்புறம் எல்இடி எரியாது. அது காரணம் பார்த்திங்கன்னா ஹை ஆம்பியர் எடுத்தால், அதாவது சப்ளை அதிகமாக எடுத்துச்சுனாக்கா உங்களுக்கு ஆன் பண்ணும்போது மட்டும் பிளிங்கின்னு வந்து பளிச்சுன்னு வந்து போயிடும். அதுக்கப்புறம் backlight எரியாது. அது வந்து இப்போ பார்த்திங்கன்னா இதில் கரெக்டாக எரியுது. நம்ம காரணம் பார்த்திங்கன்னா இது வந்து எல்இடி வந்து நம்ம 3 எல்இடியாக மாற்றிருக்கிறோம். அதனால் இந்த போர்டுடைய சப்ளைவுக்கு கரெக்டாக வேலை செய்யும். 35லேருந்து 65 வோல்ட் உள்ளே தான் எடுக்கும். இப்போ இந்த டிவியில் 6 வோல்ட் எல்இடி எடுத்துகிட்டு 3 வோல்ட் எல்இடி வச்சதுனால டிவி வந்து சூடு ஆகாது, நல்லா கம்மியாக தான் இருக்கும், சூடு அந்தளவுக்கு ஆகாது. அதே போல் ஆம்பியரு அதிகமான ஆம்பியரும் எடுக்காது, மீடியமாக இருக்கும், சப்ளை கம்மியாக இருக்கும். backlight பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த புது போர்டுலேயே 32 இன்ச்சு போர்டுலேயே நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. 43 இன்ச்சு போர்டு பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம 6 வோல்ட்டுக்கு கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் வந்து டிவி அதிகமாக ஹீட் ஆகும், அப்புறம் பேக் லைட்டும் வீணாக போயிடும். இப்போ போர்டு ஃபிட் பண்ணியாச்சு, பேக் லைட்டும் எரியுது. நம்ம வந்து அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே மாற்றினால அதுக்கு வந்து டீக்கன் வைக்கணும். ஏன்னா எல்ஜி டிவியில் பொறுத்தளவுக்கு நம்ம தனியாக தான் டீக்கன் வைக்கணும். இது வந்து மார்க்கெட் போர்டில் பார்த்திங்கன்னா தனியாக வந்து டீக்கன் இருக்காது. அதனால் எல்ஜி டிவிக்கு எல்ஜி டிஸ்பிளேவுக்கு தனியாக டீக்கன் வச்சு செட் பண்ணணும். செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கோடு மாற்றணும். சப்போஸ் வந்து 32 இன்ச்சு இந்த போர்ட்லேயே கோடு கரெக்டாக வந்தால் கோடு மாற்றணும். அதை பற்றி ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன், எப்படி ரெஜுலேஷன் கோடு மாற்றுறதுன்னு. அதுக்கப்புறம் மிரரிங் ப்ராப்ளம், மேப்பிங் ப்ராப்ளம் வரும்.
எல்ஜியில் மேக்ஸிமம் வராது. அதுக்காக அந்த வீடியோவில் அது சொல்லலை நான். சப்போஸ் இதை பற்றி உங்களுக்கு யாருனா தெரியும்னா ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் எப்படி மேப்பிங் பண்ணுறது, எப்படி ரெஜுலேஷன் கோடெல்லாம் மாற்றுறது, சர்வீஸ் மேன் ஓப்பன் பண்ணுறது எல்லாம் நான் தனியாக வீடியோ போட்டிருப்பேன். அதில் பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ இந்த டிவி வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுது, அவ்வளோதான். இது எதுக்காக அந்த வீடியோ போடுறேன்னா, இது மாதிரி டிவி வந்து உங்களுக்கு வரும், நம்ம நினைக்கணும். அதாவது எப்படின்னா நம்ம திங்க் பண்ணணும், இந்த டிவி நம்ம எப்படி சரி பண்ணலாம், இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்ற நம்ம யோசனைக்காக தான், ஒரு திங்கிங் உங்களுக்கு வரணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். அதே போல் பார்த்திங்கன்னா 3 விதமாக வந்து இந்த டிவியை சரி பண்ணலாம் காரணம் சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட்டு காரணம், backlight டிரைவரை அப்படியே வச்சுருக்கலாம், புது போர்டு வாங்கி. அதனால் வந்து எப்படியா செலவு அதிகமாகும். 800 போர்டு, backlight டிரைவர் 200 ரூபா. ஆனால் இருந்தாலும் நமக்கு வந்து ரிப்பீட் வரும், அதனால் அந்த வேலை செய்யலை. அதுக்கப்புறம் பார்ட்டி 3 இன்ச்சு காம்போ போர்டு பார்த்திங்கன்னா ரேட் அதிகம். அதே போல் ஹீட் ஆகும், backlight ரிப்பேர் ஆகும். அதனால் அதையும் நான் சரி பண்ணல. இப்போ வேலை அதிகம்தான். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு போர்டு வாங்கியிருக்கிறோம், அதுக்கப்புறம் பேக் லைட் வாங்கியிருக்கிறோம், நம்ம டிஸ்பிளே போட்டிருக்கிறோம். வேலை அதிகம் தான் இருந்தாலும் இது சுத்தமான வேலை. இது வந்து நம்ம கஸ்டமருக்கு ரெடி பண்ணி கொடுக்கும்போது கண்டிப்பாக ரிப்பீட் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலே தாராளமாக நம்ம கேரண்டி கொடுத்து சரி பண்ணி கொடுக்கலாம். அதுக்காக தான் இப்படி தான் ஒரு வேலையை வந்து முழுமையாக செய்யணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து இவ்வளோ நேரமாக பொறுமையாக சொல்லியிருப்பேன். அவ்வளோதான் வீடியோ. சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணின்னு ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.